ஓ,
யூடியூப் சேனல்ண்ணே. கடாலாம் எப்படிண்ணே?
கடையெல்லாம் சொந்த வளர்ப்பு. ஆ,
எவ்வளோண்ணே ரேட்? எவ்வளோண்ணே?
ஒரு கிடா வந்து பதினேழாயிரரூவா சார்.
பதினேழாயிரம்.
ஆமாம்,
எவ்வளோண்ணே கேட்குறாங்க?
கேட்குறது அவங்க பதினஞ்சு ரூபா ரேட்டுக்கு கேட்குறாங்க.
பதினஞ்சாயிரம் கேட்குறாங்களாண்ணே? ஓகேண்ணே. எத்தனை வருஷத்து ஆடுண்ணே இதெல்லாம்?
இதெல்லாம் ஒரு ஒரு வருஷத்துக்குள்ளே உள்ள
ஒரு வருஷத்துக்குள்ள உள்ள ஆடு. பல்லு படலை?
பல்லு படலை,
பல்லு படலை. எல்லாம் கிடா குட்டி பொட்டை குட்டி ரெண்டுமே வச்சுருக்கீங்களா?
எல்லாம் கிடா குட்டி.
எல்லாம் கிடா குட்டி.
ஆனால் ஆடு அங்கே வளப்பாடு நிற்கிது.
வளப்பாடு. கொடியாடு கிராஸாண்ணே இது?
எல்லாம் கொடியாடு தான்.
கொடியாடு தான்.
ஆ ஆ இன்னும் பெருசாக வரும்.
இன்னும் பெருசாக வளரும். ஆடு ஒன்று கிலோ மதிப்பு எவ்வளோண்ணே இருக்கும்? கறி உயிரடா
உயிரோட இது வந்து இருபது கிலோவோட கூட வந்தாலும் குறையாது.
குறையாது. ஃபைனலாக எவ்வளோண்ணே கொடுப்பீங்க?
ஃபைனல்லாம் வந்து ஒரு பதினேழு ரூபா திட்டத்துக்கு கொடுப்போம்.
பதினேழு. ஃபோன் நம்பர் சொல்லுண்ணே.
எண்பத்தி ரெண்டு எழுபது எண்பத்தி ரெண்டு நாற்பத்தேழு எழுபத்தாறு.
ஆ ஓகேண்ணே. ஆ ஓகேண்ணே, ரொம்ப நன்றிண்ணே. ஆ கொடியாடு தாயாடாண்ணே இது?
ஆ ஆ ஆமாம் ஆமாம், கொடியா கொடியாடு.
கொடியாடு கொடியாடு.
ஆ கொடியாடு.
ஓகேண்ணே. எத்தனை பல்லுண்ணே இதெல்லாம்?
பள்ளி சேர்ந்துருச்சு.
பல்லு சேர்ந்துருச்சு. எத்தனை வருஷத்து ஆடுண்ணே?
ஆ
எத்தனை வருஷத்து ஆடுண்ணே?
ஒன்றரை ஒன்றரை வருஷம் ஆடு.
ஒன்றரை வருஷத்து ஆடு. எல்லாம் சனையாண்ணே எப்படிண்ணே?
ஆ ரெண்டும் சின்னதான்.
சனை தான். எவ்வளோண்ணே ரேட்டு?
முப்பத்தி ரெண்டு ரூபா சொன்னேன்.
இல்லைண்ணே முப்பத்தி ரெண்டு ரூபா.
முப்பத்தி ரெண்டு ரூபா சொன்னேன்.
எவ்வளோண்ணே கொடுப்பீங்க?
இருபத்தொம்போதுனா கொடுத்துடலாம்.
இருபத்தி ஒம்பதுண்ணே கொடுப்பீங்க. ஓகேண்ணே. அண்ணா ஃபோன் நம்பர் சொல்லுங்கள், பேர் சொல்லுங்கண்ணே.
தொண்ணூத்தஞ்சு ஐம்பத்தஞ்சு தொண்ணூத்தஞ்சு ஐம்பத்தஞ்சு நாற்பது முப்பத்தி நாலு ஐம்பத்தெட்டு ஐம்பத்தெட்டு.
தொண்ணூத்தஞ்சு எண்பத்தஞ்சு நாற்பது முப்பத்தி நாலு ஐம்பது. பேருண்ணே? உங்கள் பேர்?
குமார் குமார்.
சரி ஓகேண்ணே.
என்ன செல்லு எடுக்கிறியா?
அண்ணா நம்ம விவசாய யூடியூப் சேனல்ண்ணே.
ம் ம்
நம்ம விவசாய யூடியூப் சேனலு. இந்த கடா எவ்வளோண்ணே? இந்த ரெண்டு கடா எவ்வளோண்ணே?
எந்த ரெண்டு கிடா? இந்த ரெண்டு கிடா இருபத்தி ஆறாயிரம் ரூபா சொன்னோம்.
எவ்வளோ? இருபத்தி ஏழாயிரம் ரெண்டும். எத்தனை வருஷத்து கடாண்ணே?
ஆ, இதெல்லாம் ஒரு வருஷத்துக்கு கிடா தான்.
ஒரு வருஷத்து கடா.
ம்
ஓகேண்ணே. இந்த த எல்லாம் சேமாக இருக்குது. இந்த கடாலாம் எவ்வளோண்ணே?
இந்த ஜாமான் இருக்கம்லாம் பதினோரு ரூபா சொல்கிறோம், ஒம்பது ரூபாய்க்கு கேட்குறேன்.
பதினோருவா சொல்கிறீங்க, ஒம்பது ரூபா சொல் கேட்குறாங்களாண்ணே.
ஆ, பத்து ரூபான்னா கொடுக்கலாம்.
எவ்வளோண்ணே கொடுப்பீங்க? இதில் பத்துண்ணா பத்துண்ணா கொடுப்பீங்க.
பன்னெண்டு கிலோ எவ்வளோ வரும்? ஆ ஆ
இதெல்லாம் எத்தனை கிலோண்ணே உள்ளது ஆடு?
பன்னெண்டு கிலோ எவ்வளோ வரும்?
பன்னெண்டு கிலோ. எத்தனை மாதத்து குட்டிண்ணே அதெல்லாம்?
ஆ, எல்லாமே ஒரு வருஷத்துக்கு குட்டி தான்.
ஒரு வருஷத்து குட்டி, பல்லு படாது.
ஆ,
பத்து கிலோ பதினோரு கிலோ இருக்குமாண்ணே?
பன்னெண்டு கிலோ வரும் ஆவரேஜில்.
பன்னெண்டு கிலோ வரும். அது ரெண்டும் எத்தனை கிலோண்ணே வரும்?
ம் அது ரெண்டும் இருபத்தி ஏழு கிலோ வரும்.
இருபத்தி ஏழு கிலோ வருமாண்ணே? ஓகேண்ணே.
முப்பது கிலோ வரும், இருபத்தி ஏழு கிலோ வரும்.
இருபத்தி ஏழு கிலோ சொல்லலாம்.
ம்
உங்கள் பேர், உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கண்ணே.
தொண்ணூத்தாறு இருபத்தாறு அறுபத்தஞ்சு முப்பத்தி ரெண்டு ஐம்பத்தி ஒம்பது ஐம்பத்தி ஒம்பது.
தொண்ணூற்றி ஆறு இருபத்தி ஆறு அறுபத்தி அஞ்சு முப்பத்தி ரெண்டு எண்பத்தி ஐம்பத்தி ஒம்பது. உங்கள் பேர் சார்?
ஜெகநாதன்.
ஜெகநாதன். ஓகேண்ணே. ரொம்ப நன்றி நான் பேட்டி கொடுத்ததுக்கு. பேட்டி கொடுத்தது நன்றி.
ஆ ஆ.
நம்மளாம் பேட்டி எடுக்கிறேண்ணே. அண்ணே தாயார்லாம் எப்படிண்ணே? தாயார்லாம் எத்தனை பல்லுண்ணே இதெல்லாமே?
இதெல்லாம் வந்து நாலு பல்லு மாதிரி இருக்கு. நாலு ஆறு பல்லு ஆறு பல்லு.
நாலு பல்லு. இந்த பெருசெல்லாம் பெருசுலாண்ணே ஆறு பல்லாண்ணே?
இது ஆறு பல்லு.
ஆறு பல்லாண்ணே. எல்லாமே கறி ஆடுக்கு தான், வளர்ப்பு கிடையாது, செனையெல்லாம் கிடையாது.
கறியாடு தான், வளர்ப்பு கிடையாது.
எத்தனை வருஷம் ஆடுண்ணே எல்லாமே?
இதெல்லாம் வந்து ஒரு வருஷம் அது மாதிரி ஆடு இருக்கும்.
ஒரு வருஷம் வரும். ஆறு பல்லாம் ரெண்டு வருஷம் தானே வரும்?
ஆ,
ஆறு பல்லாம் ரெண்டு வருஷம் தானே வரும்?
அது ஒரு வருஷம் ஆடு இருக்குது, ரெண்டு வருஷம் ஆடு இருக்குது.
ரெண்டு ரெண்டுமே கலந்துருக்கா? ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் கலந்துருக்கா? எத்தனை கிலோண்ணே வரும் ஒரு உயிரோட?
இது உயிரோட வந்து பத்து கிலோ இது மாதிரி வரும், இருபது கிலோ இது மாதிரி வரும்.
இருபது கிலோ மேலே வருமாண்ணே. ரேட்டு எவ்வளோண்ணே சொல்கிறீங்க?
ஒன்பதரையில் சொல்கிறோம், ஒன்பதரையில்.
ஒம்பதரையில். எவ்வளோண்ணே கேட்குறாங்க?
அவங்க வந்து எட்டு ரூபாயில கேட்டுட்டு இருக்காங்க.
எட்டு ரூபாயில கேட்குறாங்களாண்ணே. புதுக்கோட்டை சந்தையில் இருக்கீங்களாண்ணே?
ஆமாம்.
அண்ணா உங்கள் பேர் சொல்லுங்கண்ணே, ஃபோன் நம்பர் சொல்லுங்கண்ணே.
பேர் ஆதி, தொண்ணூற்றேழு எண்பத்தேழு ஐம்பத்தாறு இருபத்தஞ்சி ஜீரோ அஞ்சு.
ஆ சொல்லுங்கண்ணே. சரி ஓகேண்ணே, நன்றிண்ணே பேட்டி விட்டதுக்கு. அண்ணா இதெல்லாம் ஆடெல்லாம் எவ்வளோண்ணே ரேட்டு? ஒரு ஆடு
இந்த ஆடு இந்த ஒரு ஆடு பதினோராயிரத்தி ஐநூறுரூவான்னு கொடுத்துருக்குண்ணே. கிடாண்ணே,
கொடுத்துறீங்களா? பதினொன்றாயிரத்தி ஐநூறுரூவா. எல்லாமே கெடா?
கிடா எல்லாமே கிடாண்ணே.
எல்லாம் எத்தனை வருஷத்துக்கு கடாண்ணே? இல்லை ஒரு வருஷத்துக்கு கடாவாண்ணே?
ஒரு வருஷத்துக்கு கிடாண்ணே.
எவ்வளோண்ணே கொடுத்துருக்கீங்க ரேட்டு?
பதினோராயிரத்தி ஐநூறுரூவான்னு கொடுத்துருக்கோம்.
பதினொன்றாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு.
பதிமூணு ரூபா சொன்னால் பதினொன்று ஐநூறுன்னு கொடுத்துருக்கோம் கொடுத்துருக்கேன்.
பதிமூணு சொல்லி பதினொன்றாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு கொடுத்துருக்கீங்களாண்ணே?
ஆமாண்ணே.
எல்லாமே ஒவ்வொரு கடை உயிரோட எவ்வளோண்ணே இருக்கும்?
உயிர் எடை வந்து ஒன்று ஒன்று இருபத்தி அஞ்சு கிலோ வரும்ண்ணே.
இருபத்தஞ்சி கிலோ வரும். எத்தனை பல்லுண்ணே எல்லாமே?
எல்லாம் பல்லு போடலைண்ணே.
பல்லு போடலை, ஒரு வருஷத்தை குட்டி தான்.
ஒரு வருஷத்துக்கு குட்டி தான்.
ஓகேண்ணா ஓகேண்ணா. ஃபைனல் எவ்வளோண்ணே முடிஞ்சிருக்கு?
பதினொன்று ஐநூறுண்ணே.
பதினொன்று ஐநூறுக்கு முடிஞ்சிருக்காண்ணே. ஓகேண்ணே. அண்ணா உங்கள் பேர் சொல்லுங்கண்ணே.
ரங்கசாமிண்ணே.
ரெங்கசாமி. ஃபோன் நம்பர் சொல்லுங்கண்ணே.
தொண்ணூத்தெட்டு நாற்பத்தி மூணு ஜீரோ ஏழு நாற்பத்தி நாலு முப்பத்தி மூணு.
தொண்ணூத்தெட்டு நாற்பத்தி மூணு ஜீரோ ஏழு நாற்பத்தி நாலு முப்பத்தி மூணு. ஓகேண்ணா, நன்றிண்ணே. நம்ம விவசாய யூடியூப் சேனல். இதெல்லாம் எவ்வளோ சார் வாங்கிருக்கீங்க? யூடியூப்பர் சார் நாங்களாம். எவ்வளோ சார் வாங்கியிருக்கீங்க?
பத்தாயிரத்தி ஐநூறுரூவா.
எட்டாயிரத்தி ஐநூறுரூவா.
பத்தாயிரத்தி ஐநூறு.
பத்தாயிரத்தி ஐநூறுரூவா. எவ்வளோ சார் அவங்க சொன்னாங்க?
பதினாலு ரூபா சொன்னாங்க.
பதினாலு ரூபா சொன்னேன்.
பதி
நாலு
பதினாலு.
பதினாலு. எத்தனை புல்லு சார் எல்லாமே?
எல்லாமே நாலு பல்லு, ரெண்டு பல்லு.
ஆடு ஆடு
நாலு பல்லு, ரெண்டு பல்லு.
ஆடு
ஓகே ஓகேண்ணா ஓகேண்ணா. தாயாடு எல்லாமே, பொட்டாடு எல்லாமே.
நல்ல முட்டை.
ஓகேண்ணா. எத்தனை கிலோண்ணா உயிரோட இருக்கும் அது எல்லாமே?
எல்லாமே முப்பது கிலோ இருக்கும், இருபத்தஞ்சி கிலோ இருக்கும்.
ஆ ஓகேண்ணே. சரி ஓகேண்ணா.
அது
தூக்கி தள்ளுங்க உள்ள, தூக்கி தள்ளினீங்கன்னா உள்ள விடு. கூண்டை கொஞ்சம் விரிச்சு போட வேண்டியதுதானே? அதை அப்படியே விரிச்சு போட வேண்டியதுதானே?
பார்த்துட்டு தானே போனேன் என்கிட்ட.
எல்லாம் மூணு மாதத்து குட்டியாண்ணே எல்லாமே? ஆறு மாதத்து குட்டியா?
ஆறு மாசத்து குட்டி.
ஆறு மாதத்து குட்டி. ஆறாயிரம் ரேட்டு. இல்லை பொட்டை குட்டி கடா குட்டி ரெண்டுமே இருக்குது.
முட்டை குட்டி தான்.
பொட்டை குட்டி தான் எல்லாமே. உயிரோட எவ்வளோதானே இருக்கும்? உயிரோட எவ்வளோதானே இருக்கும்?
உயிரோட பத்து பன்னெண்டு கிலோ.
பத்து பன்னெண்டு கிலோ இருக்கும். எவ்வளோண்ணே கேட்குறாங்க அவங்க? ஆறாயிரத்துலேருந்து எவ்வளோண்ணே கேட்குறாங்க?
அஞ்சு ரூபாய்க்கு கேட்குறாங்க.
அஞ்சு ரூபாய்க்கு கேட்குறாங்களாண்ணே. நம்ம எவ்வளோண்ணே கொடுக்கலாம்?
அஞ்சாறு ரூபானா
அஞ்சாயிரம்னா கொடுக்கலாம்.
உயிரோட பத்து கிலோ இருக்கும். எட்டு ஒம்பது பத்து கிலோ இருக்கும். இதெல்லாம் ஆறு மாதத்து குட்டி. ஐயாயிரத்தி ஐநூறுரூவா சொல்கிறாங்க. கிடா ஒன்று பத்து கிலோ.
ம்
எத்தனை மாதத்து குட்டின்னு இதெல்லாம்?
இதெல்லாம் நெருங்கிய ஒரு வருஷத்து குட்டியாக இருக்கும்.
ஒரு வருஷத்து குட்டி, பல்லு படாத குட்டி.
ம் பல்லு படா குட்டி.
ஓகே. நீங்கள் எவ்வளோ சொல்கிறீங்க, அவங்க எவ்வளோ கேட்குறாங்க?
எட்டு ரூபானா கொடுப்போம்னு பார்க்குறேன், அவங்க ஏழு ரூபாய் கேட்குறாங்க.
எட்டு ரூபான்னு சொல்கிறீங்க, அவங்க ஏழாயிரம் ரூபாய்க்கு கேட்குறாங்க.
ஏழு ரூபா வந்து அவங்கள்ட்ட கொடுத்துருப்பா. கையில் காஜாவுக்கு தரேன்னா இல்லை நேருக்கு நேரம் அவங்க ஏழு ரூபா பிடிச்சிப்பா. அவங்க டீசலுக்கு வந்துருக்குறாங்க.
ஆ ஓகேண்ணே. ஒரு வருஷத்து கிடா எல்லாம் சூப்பர் கிடா. ஒரு வருஷத்து கிடா தான், பல்லு படாது. எட்டு ரூபா சொல்கிறாங்க, நான் ஏழு ஏழு ஐநூறுக்கு தான் கேட்குறாங்க. நம்ம ஆடெல்லாம் எப்படிப்பா குட்டி? இல்லை பொட்டை குட்டியாக வச்சுருக்கீங்க, வளர்ப்பு குட்டியாக வச்சுருக்கீங்க, இல்லை செ சென குட்டியாப்பா இதெல்லாம்
குட்டி எல்லாம் அஞ்சரையில் சொல்லுது, அஞ்சரையில். இல்லை இல்லை இல்லை, புறா குட்டியெல்லாம்.
இதெல்லாம் கொரா
ஆ, எல்லாம் புறா.
கொரா. எத்தனை மாதத்து குட்டி எல்லாமே?
எல்லாம் ஆறு மாதம் குட்டி.
ஆறு மாதத்து குட்டி.
ஆ, ஆறு மாதம்.
எவ்வளோ ரேட்டு சொல்கிறீங்க?
அஞ்சரை.
அஞ்சரை.
ஆ, குட்டி ஒன்று அஞ்சரையில் சொல்லு.
அவங்க எவ்வளோ கேட்குறாங்க? அஞ்சரைக்கு இவ்வளோ சொல்லு, எவ்வளோ கேட்குறாங்க?
நாலு ரூபாயில கேட்குறாங்க.
நாலு ரூபாயில கேட்குறாங்க. எவ்வளோன்னா நம்ம கொடுக்கலாம்?
நாலரைன்னா கொடுப்பேன் நான்.
நாலரைனா கொடுக்கலாம்.
ஆமாம்.
ஃபோன் நம்பர் சொல்லுங்கள்.
ஆ, தொண்ணூத்தாறு ஐம்பத்தஞ்சு எழு எழுபத்தெட்டு.
ஃபோன் நம்பரு தொண்ணூற்றி ஆறு ஐம்பத்தஞ்சு. அண்ணா இதெல்லாம் எத்தனை பல்லுண்ணே கிடாவெல்லாம்?
அவர் அவர்கிட்ட கேளுங்க, நம்மளுக்கு தெரியாம ஆடு பிடிக்க வர்றவங்க அவருக்கு தான் தெரியும் விளக்கம். நம்ம வெளியூர்ல இருந்து வந்திருக்கோம்.
இதில் எத்தனை பல்லுண்ணே இருக்கும்?
ஆ பல்லா?
எத்தனை பல்லுண்ணே இருக்கும்?
இதெல்லாம் என்ன ரெண்டு பல்லு, பல்லு போடாமல் தான் இருக்கும்.
கிலோ எத்தனை கிலோண்ணே இருக்கும்?
இது என்ன மிஞ்சி போனால் ஒரு பத்து கிலோக்குள்ளே வரும்.
பத்து கிலோ வரும். எவ்வளோண்ணே ரேட்டு சொல்கிறாங்க?
ஆ, பதினோராயிரம் சொல்கிறாங்க.
எ எவ்வளோண்ணா கொடுப்பாங்களாண்ணே?
பதினோராயிரம் சொல்கிறாங்க, ஒம்பது ரூபாய்க்கு கொடுப்பாங்க. கறிக்கடை எட்டு எட்டு ரூபாய்க்கு வாங்கலாம்.
எட்டு ரூபாய்க்கு வாங்கலாம்.
ஆமாம், எட்டு ரூபாய்க்கு வாங்கினா எதை சம்பாதிக்கலாம்.
ஓகேண்ணே, ஒன்றும் பண்ண முடியாது.
அது கிலோ வாங்கினா ஒன்றும் பண்ண முடியாது. ஆனால் எட்டு ரூபாய்க்கு கொடுக்க மாட்டாங்க.
புரியுது புரியுது.
குறைஞ்சது ஒம்பதுலேருந்து ஒம்பது ஐநூறு கொடுப்பாங்க.
சரிண்ணே,
எங்களுக்கே தொள்ளாயிரரூவா தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா முடியும்.
சரி, ஓகே ஓகே, தேங்க்ஸ்ண்ணா. ஓகேண்ணே.
ஓகேண்ணே.
அண்ணே இது கடை எவ்வளோண்ணே ரேட்டு எவ்வளோண்ணே?
இருபத்தேழு ரூபா சொல்கிறேண்ணே.
இருபத்தி ஏழு. எவ்வளோண்ணா கொடுப்பீங்க?
இருபத்தி ரெண்டு ரூபா கொடுப்பேண்ணே.
இருபத்தி ரெண்டு ரூபா கொடுப்பீங்க. இது உயிரோட எவ்வளோண்ணே?
உயிரோட வந்து நாற்பது கிலோ வரும்ண்ணே.
நாற்பது கிலோ வரும்.
நாற்பது நாற்பத்தஞ்சு கிலோ வரும்.
நாற்பத்தஞ்சு கிலோ வருமாண்ணே. எத்தனை பல்லுண்ணே இது?
பல்லு ஆறு பல்லு.
ஆறு பல்லு. எத்தனை வருஷத்து ஆடுண்ணே இது?
மூணு வருஷத்தாடு.
மூணு வருஷத்து ஆடாண்ணே. இதுண்ணே இது எத்தனை கிலோண்ணே வரும் உயிரோட?
உயிரோட நாற்பது கிலோண்ணே.
நாற்பது கிலோ. இது ரேட்டு எவ்வளோண்ணே?
இது இருபது ரூபானா கொடுப்பேண்ணே.
இருபது ரூபா கொடுப்பீங்க.
இருபத்தி அஞ்சு ரூபா எல்லாம் சொல்கிறாங்க. இருபத்தி இருபது ரூபா கொடுப்பேன்.
இ இருபது ரூபா கொடுப்பீங்க. இருபத்தஞ்சு சொல்லி இருபது ரூபா கொடுப்பீங்க. ஓகேண்ணே. இல்லை கொடியடியாண்ணே, காய் அடிக்காதாண்ணே?
ஆ, காடி கேட்குறாங்க.
காய் அடிக்காத கடை. ஓகேண்ணே.
இது எத்தனை வருஷத்துக்கு கடாண்ணே?
இதுவும் மூணு மூணு வருஷத்துக்கிட்ட தான்.
மூணு வருஷத்துக்குள்ள ஆறு பல்லு தானே இதுவும்? ஓகேண்ணே. அண்ணே உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கண்ணே.
தொண்ணூற்றி ஏழு ஐம்பத்தொன்று இருபது அறுபத்தெட்டு ஐம்பத்தெட்டு ஐம்பத்தெட்டு.
தொண்ணூற்றி ஏழு ஐம்பத்தி ஒன்று இருபது அறுபத்தெட்டு ஐம்பத்தெட்டு. பேருண்ணே?
சின்னராஜான்னு கூப்பிட்டா முகமது பரகத்துல்லா பேர். கூப்பிட்றது சின்னராஜா.
சின்னராஜா. ஓகே ஓகேண்ணே. இது புதுக்கோட்டை சந்தையில் இருக்கீங்களாண்ணே?
புதுக்கோட்டை சந்தை.
ஓகேண்ணே, ரொம்ப நன்றிண்ணே. அண்ணே எத்தனை பல்லு ஆடுண்ணே இது?
இது பல்லு அரை பல்லுன்னு.
ஆறு பல்லு.
அரை பல்லு, அரை கட்டையாக இருக்கும்.
அரை பல்லுண்ணா?
கொஞ்சம் கொஞ்சம் ஆறு பல்லோட கொஞ்சம் வயசு அவ்வளோதான்.
அரை கட்டை. ஓகே ஓகேண்ணே. எத்தனை வருஷம் ஆடுண்ணே இது?
ஆடு வந்து ரெண்டு வருஷத்து ஆடு இருக்கும். ரெண்டு வருஷம் ஆடு.
என்ன குட்டிண்ணே இது?
குட்டி வந்து கிடா குட்டி ஒன்று, பிறவு குட்டி ஒன்று.
கெடா குட்டி ஒன்று, புற குட்டி ஒன்று ஒன்று.
ம் ஆ சுத்தமான
சுத்தமான கொடியாடு இது. ஆடு குட்டி எவ்வளோண்ணே?
இருபத்தி நாலு ரூபா சொன்னேன்.
இருபத்தி நாலு ரூபா. குட்டி ரெண்டு எத்த எத்தனை மாதத்து குட்டிண்ணே ரெண்டு குட்டியும்?
குட்டி ரெண்டும் ரெண்டரை மாத குட்டி.
ரெண்டரை மாதத்து குட்டி.
ஆ குட்டி ரெண்டும் பத்து ரூபா வரும்.
குட்டி ரெண்டு எவ்வளோண்ணே ரேட்டு? பத்து ரூபா வரும். ஓகேண்ணே. ஆடு குட்டி சேர்த்து
ஆடு குட்டியை சேர்த்து இருபத்தி நாலு ரூபா, இருபத்தி மூணு ரூபா வரும்.
இருபத்தி மூணு ரூபா வரும். எவ்வளோண்ணே கொடுப்பீங்க?
இருபத்தி ரெண்டு ரூபா கொடுத்துருவோம்.
இருபத்தி ரெண்டு ரூபா கொடுத்துருவீங்க. இருபத்தி ரெண்டு ரூபா. ஓகேண்ணே. அண்ணா ஃபோன் நம்பர் சொல்லுண்ணே.
எண்பத்தி நாலு எண்பத்தொம்போது எண்பத்தி நாலு தொண்ணூத்தஞ்சு ஜீரோ எட்டு.
எண்பத்தி நாலு எண்பத்தி ஒம்பது எண்பத்தி நாலு தொண்ணூத்தஞ்சு ஜீரோ எட்டு. புதுக்கோட்டை சந்தை. உங்கள் பேருண்ணே?
பாண்டிகிருஷ்ணன்.
ஓகேண்ணே.
முடிஞ்சாப்பா? முடிஞ்சா?
ஆ நம்ம விவசாய யூடியூப் சேனல் மூலியமாக பேர் எடுக்கிறேண்ணே. உங்கள் பேர் சொல்லுங்கண்ணே.
என் பேர் Mamundi.
கொஞ்சம் சவுண்டாக பேசுங்க.
Mamundi.
Mamundi. Phone number சொல்லுங்கண்ணே.
Seven five four double zero five eight one nine eight.
Seven five four double zero five eight one nine eight. Pudukkottai சந்தை எப்படிண்ணே இருக்குது?
இன்னைக்கு கொஞ்சம் பரபரப்பாக இருக்குது.
புதுக்கோட்டை சந்தை கொஞ்சம் பரபரப்பாக இருக்குது. ஆடெல்லாம் நிறையா வந்திருக்காண்ணே.
நிறையா வந்திருக்கு இந்த வாரம்.
இங்கே வந்தால் மலிவாக வாங்கலாமாண்ணே?
வாங்கலாம்.
எல்லாருமே வருமாண்ணே? குட்டியிலேருந்து குடியாடு, செம்பியாடு
எல்லா ஆடும் கொடிஆடு, வெள்ளாடு, செம்பிளி ஆடு.
எல்லாமே வருமாண்ணே? அண்ணே எல்லாம் தாயாடெல்லாம் எப்படிண்ணே ரேட்டு? ரேட்டு மட்டும் சொல்லுங்கண்ணே.
இது ஆடு ஒன்று நாங்கள் பதினோரு ரூபா வேணும் சொல்லிகிட்டு இருக்கோம்.
பதினோருவா முன்ன சொல்லிட்டு இருக்கீங்களாண்ணே? ஓகேண்ணே. எவ்வளோண்ணா கொடுப்பீங்கண்ணே?
முப்பத்தி ரெண்டு ரூபானா கொடுத்துருவேன்.
ஓகேண்ணே. இந்த எத்தனை முப்பத்தி ரெண்டு ரூபா மூணு ஆடும்.
மூணு ஆடு
ஓகேண்ணே. எத்தனை ப எத்தனை பல்லுண்ணே? எத்தனை வருஷத்து ஆடுண்ணே?
எல்லாம் ஆறு பல்லு. இது இது பல்லு சேர்ந்த ஆடு.
இது பல்லு சேர்ந்தது ஆறு பல்லுண்ணே.
ஆமாம்.
ஓகேண்ணே. இது வந்து ரெண்டு வருஷத்து ஆடாண்ணே. இதுண்ணே
இது அவரை மத்தம்.
இது நாலு வருஷத்து ஆடு.
நாலு வருஷத்து ஆடாண்ணே.
ஆமாம்.
ஓகேண்ணே. இதெல்லாம் எப்படிண்ணே?
அதெல்லாம் ரெண்டரை வருஷத்து ஆடுங்க.
ரெண்டரை வருஷத்து ஆடலாம். உயிர் எடை எவ்வளோண்ணே இருக்கும்? அதான்
இது என்ன மிஞ்சி போனால் ஒரு பன்னெண்டு கிலோ பதிமூணு கிலோ இருக்கும்.
பதிமூணு கிலோ இருக்கும். ஓகேண்ணே. இது ரேட் எவ்வளோண்ணே?
நான் ஒரு ஒம்பது ரூபான்னு கொடுத்துடலாம்.
ஒம்பது ரூபாண்ணா கொடுத்துருவீங்க. அண்ணா உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கண்ணே.
Double seven zero eight six five double zero double seven double seven.
Double seven zero eight six five double zero. ஓகேண்ணே. நீங்களா புதுக்கோட்டையாண்ணே?
Pudukkottai தான்.
ஓகேண்ணே. புதுக்கோட்டை வீடியோ போட சொன்னாங்க, அதுக்காக தான் நான் வந்தேன்.
போடுங்கண்ணே.
தஞ்சாவூர்ண்ணே எனக்குண்ணே. ஓகேண்ணே, ரொம்ப நன்றிண்ணா. ஓகேண்ணே.
சும்மா ஒரு பேட்டி.